யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியில் வேனில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி இரண்டு மணித்தியாலங்களின் பின்னர் வரணியில் மீட்கப்பட்டுள்ளார். வேனிலிருந்து தள்ளிவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட மாணவியை பிரதேச மக்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதித்தனர். மல்லாகம் பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் கல்வி பயிலும் பதினெட்டு வயதான மாணவியே இன்று காலை கடத்தப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவி மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை மல்லிகைத்தீவு பெருவழி பகுதியில் ஆறு வயதான இரண்டு சிறுமிகளும் எட்டு வயது சிறுமியொருவரும் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக தகவல். கிளிவெட்டி மகாவித்தியாலய கட்டட நிர்மாண பணிகளில் ஈடுபட்டிருந்த மூவரும் ஒப்பந்தக்காரர் ஒருவருமாக நால்வர் சந்தேகத்தின் பேரில் கைது. சந்தேக நபர்கள் மூதூர் பிரதம நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து மே மாதம் முப்பத்தோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். துஷ்பிரயோக சம்பவத்தை கண்டித்து கிளிவெட்டி மற்றும் மல்லிகைத்தீவு ஆகிய பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுப்பு. சிறுமிகள் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படாமையால் ஜூன் மாதம் ஐந்தாம் திகதிக்கு அடையாள அணிவகுப்பு ஒத்திவைப்பு. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நான்கு சந்தேக நபர்களுடன் மற்றும் ஒரு சந்தேக நபர் அடங்கலாக ஐந்து பேர் நீதிமன்றத்தில் ஆஜர். சிறுமிகள் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் பாடசாலைகளில் கல்வி செயற்பாடுகள் ஸ்தம்பிதம், ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுப்பு. நீதவான் நீதிமன்றத்தில் அடையாள அணிவகுப்பு நடைபெற்றது. எனினும் பாதிக்கப்பட்ட சிறுமிகளால் சந்தேக நபர்களை அடையாளம் காண முடியாது போனது. மறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிப்பு. கைது செய்யப்பட்ட ஆறாவது சந்தேக நபரின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவு. சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரின் மரபணு மாதிரிகளை அரச ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி வைக்குமாறு நீதவான் உத்தரவு.